இன்று நாம் காணப்போகிற இந்த வீடியோவின் தலைப்பு, ஏசப்பா காப்பாத்து, ஏசப்பா காப்பாத்து என்று கிறிஸ்தவர்களை கதறவிட்ட திமுக
வேங்கைகளோ இனி தூங்காதடா, சின்ன பொறியே பெருமானலாகுமே, சிங்க இனமே எழுமே.
கிறிஸ்துவ அரசியல் என்ற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். கிறிஸ்தவர்களுடைய மறைக்கப்பட்ட செய்திகளையும், கிறிஸ்தவர்களுக்கு தமிழகம் எங்கும் இழைக்கப்படுகிற அநீதி, உலகமெங்கும் இழைக்கப்படுகிற அநீதிகளையும் தட்டி கேட்கவும் எதிர்த்து நிற்கவும், அந்த செய்திகளின் உண்மைத்தன்மையை எடுத்துச் சொல்லவும், கிறிஸ்தவர்களுக்கு அரசியல் அதிகாரம் வேண்டும் என்பதை வலியுறுத்தவும் இந்த கிறிஸ்துவ அரசியல் என்ற சேனல் தொடங்கப்பட்டிருக்கிறது. இதை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பல விறுவிறுப்பான செய்திகளையும் மறைக்கப்பட்ட பல உண்மைகளையும் இந்த சேனல் உங்களுக்கு கொண்டு வரும். வாருங்கள், இன்று இந்த செய்தி என்னவென்று பார்ப்போம். எதை குறித்து பேசப் போகிறோம் என்றால், தூத்துக்குடி திமுக கவுன்சிலர் ரெக்ஸ்லின் என்ற ஒரு பெண்மணி எப்படி ஒரு கிறிஸ்துவ பெண்மணியை ஏசப்பா காப்பாத்து காப்பாத்து என்று கதறிவிட்டார்கள் என்றும், திமுக எப்படி கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பாக செயல்படுகிறது என்றும் இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பார்க்க.
தூத்துக்குடி திமுக மாநகராட்சி பெண் கவுன்சிலரான ரெக்ஸ்லின் என்பவர் துணையுடன் முறைகேடாக குடிநீர் இணைப்பு வழங்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து குழியில் இறங்கி போராட்டம் நடத்திய ஜெர்மனி என்ற பெண் மீது திமுக கவுன்சிலர் தூண்டுதலின் பேரில் கொடூரமான தாக்குதல் நடைபெறும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரபரப்பு. திமுக பெண் கவுன்சிலர் உட்பட தாக்குதல் நடத்தியவர்.
இந்த காணொலியை பார்த்தீர்கள் அல்ல, இந்த சத்தத்தை கேட்டீர்கள் அல்லவா? இந்த பெண்மணி இப்படி கதறுவதற்கு என்ன காரணம்? ஒரு திமுக பெண் கவுன்சிலர் செய்த அநியாயம்தான் இப்படி இந்த அன்பு சகோதரியை ஆண்டவரை நோக்கி கதறிவிட்டது. கிறிஸ்தவர்கள் திமுகவுக்கு வாக்களித்தால் திமுக அவர்களை பத்திரமாக பாதுகாத்துவிடும், திமுக தான் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாப்பு என்று ஓடி ஓடி போராடி திமுகவுக்கு வெற்றி வாக்குகளை வாங்கி கொடுத்த கிறிஸ்தவர்களுக்கும் கிறிஸ்தவ தலைவர்களுக்கும் இந்த காணொலி ஒரு எச்சரிக்கையின் செய்தி என்பதை மறுபடியுமாய் உங்களுக்கு மத்தியிலே சொல்ல விரும்புகிறேன். தூத்துக்குடி லைன்ஸ்டோன் 4வது தெருவைச் சேர்ந்த ராஜ் என்பவருடைய மனைவி தான் ஜெர்மனி என்ற இந்த சகோதரி தான் இப்படி கதறிக்கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? இவருடைய கணவன் மறைந்த பிறகு இவளுக்காக இவர் கணவன் பேரில் இருக்கிற 2 சென்ட் இடத்திற்கு திமுக கவுன்சிலர் அங்கு தங்கியிருக்கிற கணவனுடைய தங்கை பிரிண்டால் என்று சொல்லப்படுகிற அந்த சகோதரியிடத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு, அநீதியாய் பணம் பெற்றுக்கொண்டு அந்த சகோதரிக்கு சொந்தமில்லாத அந்த வீட்டில் அவள் வசிக்கிறாள். அந்த வீட்டுக்கு தீர்வை இல்லை. அந்த வீட்டில் எந்த ஒரு பேப்பரும் அவளிடத்தில் இல்லை. இருந்தாலும் ஒரு ரவுடித்தனமாக தெருவில் இறங்கி அநீதியாக அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு அவளுடைய அனுமதி இல்லாமல் அவள் வீட்டுக்கு அந்த குடிநீர் இணைப்பை வழங்குகிறாள். அதை கேள்விப்பட்டவுடனே 4 வீடு தள்ளி வசித்து கொண்டிருக்கிற இந்த சகோதரி பார்க்கிறார், தன்னுடைய சொந்தமான வீடு அது கோர்ட்டில் வழக்கு இருக்கிறது, தூத்துக்குடி கோர்ட்டில் வழக்கு இருந்து அதை அவள் ஜெயித்திருக்கிறாள். மறுபடியும் வீட்டில் இருக்கிற தங்களுடைய கணவனுடைய தங்கை பிரிண்டாள் என்பவர் மறுபடியும் மதுரை நீதிமன்றத்திற்கு அவள் போய் மறுபடியும் வழக்கு பதிவு செய்திருக்கிறாள். அதற்காக அந்த வழக்கின் முடிவுக்காக காத்திருக்கும் போது எந்த ஒரு அவளிடத்தில் பேப்பரும் இல்லாத போது வெறும் லஞ்சத்தை மட்டும் பெற்றுக்கொண்டு அநீதியாக இந்த பெண்மணிக்கு விரோதமாக அங்கு குழி எடுத்திருக்கிறாள். இவள் போய் அதற்கு போராட்ட களத்தில் அந்த குழியில நின்று போராடும் போது எந்த அநியாயம் நடக்கிறது என்று பாருங்கள்.
தொடர்ந்து அங்கே நின்று கொண்டிருந்த திமுக பெண் கவுன்சிலர் தூண்டுதலின் பேரில் குழியில் இறங்கி போராடி கொண்டிருந்த ஜெர்மனியை பிரிண்டால் தாக்கி தலைமுடியை பிடித்து அடித்து வெளியே இழுத்து போட முயன்றுள்ளார். இந்த சம்பவத்தை அப்போது அங்கே நின்று செல்போனில் படம் எடுத்துக்கொண்டிருந்த சிலரை அடிக்கும் தோணியில் ஆபாச வார்த்தைகளால் அர்ச்சனை செய்தபடி திமுக பெண் கவுன்சிலர் ரெக்ஸ்லின் மிரட்டல் விடுத்துள்ளார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட ஜெர்மனி தற்போது தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக ஜெர்மனியின் மகள் சர்லி கூறுகையில், திமுக பெண் கவுன்சிலர் ரெக்ஸ்லின் அராஜகத்தில் ஈடுபட்டு முறைகேடாக பணத்தை பெற்றுக்கொண்டு எந்தவித ஆவணமும் இல்லாத நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வீட்டிற்கு குடிநீர் இணைப்பு வழங்கி உள்ளார். மேலும் தனது தாய் ஜெர்மனியை திமுக கவுன்சிலர் ரெக்ஸ்லின் தூண்டுதலின் பேரில் பிரிண்டால் மற்றும் சிலர் தாக்கியுள்ளனர். எனவே திமுக பெண் கவுன்சிலர் ரெக்ஸ்லின் மற்றும் இந்த சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். திமுக கவுன்சிலரின் இந்த அராஜகத்திற்கு மாநகராட்சி ஆணையர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
என்ன அநியாயம் நடக்கிறது என்று பாருங்கள். எப்படி மிரட்டுகிறாள். அவள் ஏசப்பா ஏசப்பா காப்பாத்து ஸ்தோத்திரம் என்று கதறியும் கூட ஒருவர் கூட அவளுக்கு உதவி செய்ய வரவில்லை. மாறாக அந்த குழியிலிருந்து அவளை தூக்கி வெளியே வீசி அவளை அடித்து அந்த அன்பு சகோதரியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்கிற அளவுக்கு இவர்கள் அநீதி செய்திருக்கிறார்கள். அவள் குழியில் இருக்கும்போது தண்ணீர் அவள் மேல் கொட்டுகிறார்கள். இதை வீடியோ எடுத்து இருக்கிற சகோதரர்களை கூட அந்த ரெக்ஸ்லின் என்ற அந்த திமுக ரவுடி அந்த வார்டு உறுப்பினர் அவர்களை துரத்தி அசிங்கமாக அவர்களை மிரட்டி அசிங்கமாக பேசுவதை கூட அங்கு நீங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோ முடிவில்.
எப்படி அநீதியை பாருங்கள். திமுக என்ற கட்சி அநீதியான கட்சி, அது ரவுடிசம் செய்யும். இந்த காணொளி கிறிஸ்தவர்கள் மறுபடியுமாக ஒரு எச்சரிக்கையின் சத்தம் உங்களுக்கு சொல்லுகிறேன். கிறிஸ்தவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள தங்களுக்காக ஒரு இயக்க கட்சி வேண்டுமே தவிர யாரை நம்பி இருந்தாலும் எந்த அரசியல் கட்சியும் கிறிஸ்துவனை ஒரு நாளும் பாதுகாக்காது. கிறிஸ்துவனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கான கட்சிக்கு தான் நீங்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லுகிறேன். அதற்காகத்தான் இந்த காணொலி உங்களுக்கு முன்பாக பகிர்கிறேன். நீங்கள் பார்த்து எச்சரிக்கை அடையுங்கள். அநீதி, சமூக நீதி எல்லாம் கிறிஸ்துவனுக்கு இழைக்கப்படும் போது நமக்காக தட்டி கேட்க ஒரு கட்சியும் இயக்கமும் கிறிஸ்துவனுக்காக வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி உங்களுக்கு முன்பாக பதிவு செய்கிறேன். இப்படித்தான் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், நீங்கள் யாரையாவது நம்பி இப்படி ஓட்டு போட்டு கொண்டே இருப்பீர்கள் என்று சொன்னால், அது திமுகவோ எந்த கட்சியோ அந்த கட்சி கிறிஸ்துவனுக்கு பாதுகாப்பாக இருக்காது. கிறிஸ்துவனை பாதுகாப்பு கட்சிகளே நாம் இருப்போம், நமக்கான கட்சியும் வலுவையும் நாம் சேர்ப்போம் என்று சொல்லி இந்த காணொலி பார்த்த உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து எங்களோடு பயணியுங்கள். அநேக நீங்கள் அறியாத பல தகவல்கள் இதில் தொடர்ந்து நான் பேசிக்கொண்டே இருப்பேன். ஒவ்வொரு தினமும் காணொலியை வெளியிடுவோம். இதை நீங்கள் பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள், மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது மேலும் பல இப்படிப்பட்ட செய்திகளையும் கொண்டு வர எங்களை அது உற்சாகப்படுத்தும். நன்றி, வணக்கம்.